கடல் அலையும் கடற்கரையும் நெருங்கிய நண்பர்கள் போல. உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுன்னு அப்பப்போ கண்டிப்பாக மறக்காமல் வந்து பார்த்துட்டு போகுது கடல் அலை. அந்த கடற்கரையோரமாக அமைந்திருந்த ஒரு புத்தக கடையில் மலர்ந்த ஒரு காதல் கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அழகான புத்தக கடை அது. ரொம்பவும் பழமையானது. இருந்தாலும் மக்கள் அங்கே விரும்பி வர்றதுக்கான காரணம், அங்கேருந்து பார்த்தா கடற்கரை அழகாக தெரியும். மட்டும் இல்லாமல் அங்கே வந்த ஒரு தனி சந்தோஷம் அந்த மக்களுக்கெல்லாம், அந்த புத்தகங்களுக்கிடையே ஏதோ ஒரு நெருங்கிய நண்பர்கள்கிட்ட இருக்க மாதிரி. அந்த புத்தகம் வாசிக்கும் நண்பர்களில் ஒருத்தரான நிலா, ஆமாம், அந்த புத்தகம் விற்கும் கடைக்கு எப்பயுமே ரொம்பவும் அடிக்கடி வருவாங்க. அவங்க ஒரு எழுத்தாளரும் கூட. இப்போது சில காலமாக ஒரு மனம் வருத்தம்னு சொல்லலாம், இல்லை ஒரு சோகத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். அதனால் அவங்க எழுதுறதையே விட்டுட்டாங்க கொஞ்ச நாளாக. ஏன்னா அவ்வளவு ஒரு சோகமான மனநிலையில் இருந்தாங்க. அந்த கடையை நிவின் தன்னுடைய பாட்டிக்கிட்ட இருந்து தன்னுடைய புத்தகங்கள் மேலுள்ள ஈடுபாட்டால் நானே பார்த்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு வாங்கி ரொம்பவும் சிறப்பாக நடத்தி வந்துட்டு இருந்தார். ஒரு ரொம்பவும் அமைதியான குணம் கொண்டவர். ஆனால் யாராவது கஷ்டத்தில் இருக்காங்க, தன்னுடைய உதவி தேவைப்படுது, இல்லை தன்னால் உதவ முடியும் அப்படின்னா அவங்க கேட்கணும்னு அவசியமே கிடையாது. அவராகவே முன் வந்து போயிட்டு உதவி செய்வார். அவ்வளோ ஒரு நல்ல மனம் படைத்தவர். அவருக்கு அவங்க தாத்தா பாட்டின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வயதானவர்கள் யாராவது அவங்களுடைய புத்தக கடைக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சில அவரால் முடிந்த உதவிகளை கண்டிப்பாக செய்வார். உதாரணமாக அவங்களுக்கு டீ காஃபி ஏதாவது குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அது பிடிக்கும் அப்படின்னா உரிய நேரத்தில் கொண்டு போய் குடிப்பார். இல்லை கொஞ்சம் சோகமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சால் அவரே போய் அவங்க பக்கத்தில் உட்காந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுவார். இல்லைனா அவங்க பேசுகிறத ரொம்பவும் அமைதியாக கவனமாக கேட்பார். இது அவங்களுக்கு பெரிய ஆறுதலாக இருக்கும். அதனாலேயே இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் முதியவர்களும் அந்த புத்தக கடைக்கு வாடிக்கையாக வருவாங்க. புத்தகம் படிக்க மட்டும் இல்லை, நிவினை பார்த்துக்கிறதுக்காகவும் தான். ஆமாம், அவங்களுடைய சொந்த பிள்ளையை எப்படி பார்ப்பாங்க அப்படி தான் நிவினையும் பார்க்குறாங்க. இப்போது நிலாவும் அந்த புத்தக கடைக்கு அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க எழுதுறதையும் விட்டாச்சு, மனமும் சோகமாக இருக்குது. என்ன செய்யறதுன்னே அவங்களுக்கு தெரியலை. நிலாவை ரொம்ப நாளாக நிவினுக்கு தெரியும். தன்னுடைய கடையின் வாடிக்கையாளர் இல்லையா, அந்த முறையில் தெரியும். சிறந்த நண்பர்களாகவும் இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரியான புத்தகங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி வச்சு வாங்குவாங்க. இதன் மூலமாக நிவினுக்கும் நிலாவுக்கும் ஒரு நட்பு உண்டாச்சு. நிவின் மேலே ஒரு நல்ல நம்பிக்கை இப்போ நிலாவுக்கு உண்டானதுனால தன்னுடைய சோகங்களெல்லாம் பகிர்ந்துக்கிற அளவுக்கு அவங்களுடைய நட்பு நல்ல உறுதியாக இருந்தது. ஒரு நாள் நிவின் கொடுத்த நம்பிக்கையின் பேராக நிலா என்ன பண்ணாங்க அப்படின்னா நிறைய புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் எழுத ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அதை வெளியிடுறதுல ஏதோ ஒரு தயக்கம், எழுத்தாளராக இருந்தும் கூட ஒரு தயக்கம் அவங்கள தடுக்க தான் செஞ்சுது. அவங்க கதையை எழுதி முடிச்சிட்டாங்க, மறதியில் அதை அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் நிவின் வந்து பார்க்குறாரு, ஒரு புத்தகத்துக்குள்ளே நிலா எழுதின அந்த புத்தகத்தோட கைப்பட எழுதின ஒரு காப்பி இருந்தது. இதை பார்த்ததும் முழுசாக படிக்கலை நிவின். ஆனால் அதுக்கு பதிலாக அது நிலா தான் எழுதியிருக்காங்கன்னு தெரிஞ்சதும் ஒரு சின்ன குறிப்பை மட்டும் எழுதி தராரு. நீங்கள் தயவு செஞ்சு எழுதுறதை நிறுத்திடாதீங்க. நீங்களுடைய எழு பல பேருடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். இன்னும் சொல்லப்போனால் நேர்மறையாக்கும். அவங்களுக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சியை தரும். அவங்களுடைய வாழ்க்கையை இனிமையாக்கும். அதனால் உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்காக, உங்களை யாரெல்லாம் ரசிக்கிறார்களோ உங்களுடைய எழுத்தை அவங்களுக்காக தயவு செஞ்சு தொடர்ந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே அவர் என்ன எழுதியிருந்தாரா, நானும் உங்களுடைய புத்தகத்துக்காக ரொம்பவும் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. நிலாக்கு இதை பார்த்ததும் ரொம்பவும் பிடிச்சி போச்சு. நிபுணர் தந்த அந்த நம்பிக்கையினால் அவங்க எழுதுனாங்க இல்லையா, அந்த புத்தகத்தை புத்தகமாக வெளியிடுற நாளும் வந்தது. அப்போது எல்லார் முன்னாடியும் அவங்க சொல்கிறாங்க, நான் ரொம்பவும் சோகமாக இருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் இனிமேல் நான் எழுதுவேனா, எழுதுனதை புத்தகமாக வெளியிடுவேனானே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் எனக்கு ரொம்பவும் பக்கபலமாகவும் என்னுடைய மனசுக்கு ஆறுதலாகவும் இருந்த ஒருத்தரால் தான் இந்த புத்தகம் சாத்தியமாச்சு. அவர் வேற யாரும் இல்லை, இங்கே இருக்க நிவின் தான் அப்படின்னு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்தி பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க பொது விழாவில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் மறந்து அதே இடத்துல நிவின் கிட்ட தன் காதலையும் வெளிப்படுத்துகிறாங்க. நிலா நிவினும் இதை தான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருப்பார் போல இருக்கு. நிலா சொன்னது தான் தாமதம். அவர் முகத்துலேயும் அவ்வளோ ஒரு சந்தோஷமான புன்னகை. அவரும் நீங்களும் என்னை விரும்புகிறீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், நானும் உங்களை விரும்புகிறேன் அப்படின்னு அந்த பொது விழாவிலேயே எல்லார் முன்னாடியும் வெளிப்படையாக ஒத்துக்கிட்டாங்க. அங்கே கூடியிருந்த மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஆமாம், அவங்களுடைய நண்பர்களும் குடும்ப உறுப்பினர்களும் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் அதை ஒரு விழா போல் கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நிலா நிறைய புத்தகங்கள் எழுத ஆரம்பித்தாங்க. அந்த புத்தகங்களை அழகாக வெளியிடவும் ஆரம்பித்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நிவின் ரொம்பவும் பக்கபலமாக இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்பவும் அழகாக ஒரு வானவில் மாதிரி ரொம்பவும் பிரகாசமாகவும் சிறப்பாகவும் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் நிலாவுடைய புத்தகங்களால் பல பேரோட வாழ்க்கை ரொம்பவும் வெளிச்சமாக இருந்தது. ஆமாம், அவங்களுடைய எழுத்துக்கள் பல பேருக்கு ரொம்பவும் ஆறுதலை தந்தது. நிவினுக்கு இதனால் ஒரு பெரிய சந்தோஷமும் கூட. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கருத்தையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க.